இனி செட் என்றால் என்னவென்று பார்ப்போம். ஏற்கனவே நாம் ஒரு சில எடுத்துக்காட்டுகள் சொல்லியிருந்தோம். இப்பொழுது இன்னும் பல எடுத்துக்காட்டுகள் செட்டை பற்றி சொல்லுவோம். இது முதலாவதாக, இது ஒரு செட். இங்கே S1 என்று குறிக்கப்பட்டுள்ளது. S1 equals 1 2 3 A என்கின்ற ஒரு சரம், அடுத்து 3.14 என்கின்ற ஒரு மிதவையெண், இவையெல்லாம் சேர்ந்து ஒரு செட். இதை அப்படியே பிரிண்ட் செய்யலாம். பிரிண்ட் S1 என்றால் அப்படியே வரும். இதற்கும் இதற்கும் என்ன வித்தியாசம் என்றால், இங்கே செட் இப்படி இருக்கிறது, இது கொஞ்சம் மாற்றி எழுதப்பட்டிருக்கிறது. இங்கே பாருங்கள், ஏ முன்னால் வந்திருக்கிறது, அதுக்கு பிறகு 1 2 3, அப்புறம் இந்த 3 கடைசியில் போயிருக்கிறது, அது நடுவில் 3.14 என்று இருக்கின்றது. டிஃப்ரெண்ட் ஆர்டர் இருந்தாலும் இந்த செட்டும் இந்த செட்டும் ஒன்று என்றுதான் வைத்துக்கொள்ள வேண்டும். எனவே ஆர்டர் is not relevant, முன்பு சொன்னது போலவே. இன்னொரு எடுத்துக்காட்டு பாருங்கள், S2. இதை பிரிண்ட் செய்தால் இங்கே 2 முறை 2 வருகின்றது, அது போய்விட்டது, ஒரு 2 தான் இருக்கின்றது. எனவே செட்டில் டூப்ளிகேட் இருக்காது. எனவே இந்த செட்டும் இந்த செட்டும் ஒன்று. டூப்ளிகேட் எடுத்த பிறகும் இரண்டும் ஒரே செட் என்று தான் சொல்லப்படும். இதை ஒரு சில எடுத்துக்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. Duplicates are removed. S1 இங்கே 1 2 3 2 1, இது 2 2 முறை வருகின்றது. அது S1 என்று கேட்டால் 1 2 3 என்று தான் அடிக்கும். ஒரு 2 எடுத்து விட்டிருக்கும். எனவே டூப்ளிகேட்ஸ் are removed என்று நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். இன்னும் பல எடுத்துக்காட்டுகள் பாருங்கள். S என்பது ஒரு செட், அதில் 1, ஜான், 5, 6 இவை இருக்கின்றன. எஸ்ஸில் என்ன இருக்கிறது என்று கேட்டால் அது இப்படி அடிக்கும். இங்கே மாற்றமில்லாமல் இருக்கின்றது. எனவே இந்த செட்டும் இந்த செட்டும் ஒன்றுதான். இதை பாருங்கள், இதுவும் ஒரு செட்டு தான். இங்கே என்ன இருக்கின்றது? இங்கே ஒரு டப்பிள் இருக்கின்றது, இன்னும் ஒரு டப்புள், அடுத்து ஒரு எண். இந்த டப்பிளில் எண்கள் இருக்கின்றன, இந்த டப்பிளில் சாரம் ஒரு முழு எண் இருக்கின்றது. இதுவும் ஒரு செட்டு தான். எனவே எஸ்ஸில் என்ன இருக்கிறது என்று கேட்டால் அதை அடித்திருக்கிறது. இங்கே பாருங்கள், இந்த AB 3 என்பதை முதலில் அடித்து, அடுத்து 1 2 என்பதை அடித்துவிட்டு அடுத்து 6 அடித்திருக்கிறது. எனவே இது வேறு வரிசையில் அடித்திருக்கிறது. அதுதான் டிஃப்ரெண்ட் ஆர்டர்னு சொன்னோம். வேறு வரிசையில் அடித்து இருந்தாலும் இந்த செட்டும் இந்த செட்டும் ஒன்றுதான் என்று நாம் கருத வேண்டும். இதை பாருங்கள், செட் 1 2 ஒரு லிஸ்ட் கண்டெய்னிங் 4 5. இது ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. ஏனென்றால் 4 5 என்கின்ற இந்த பட்டியல் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. இதற்கு அன்ஹேஷபிள் என்று பெயர். அதாவது இந்த லிஸ்ட் வந்து மாறிக்கொண்டே இருக்கலாம். ஞாபகம் இருக்கிறதா? This is mutable.
அதனால் இதை ஏற்றுக்கொள்வதில்லை. மியூட்டபிளாக இருந்தால் என்ன பிரச்சனை என்பதை பிறகு பார்க்கலாம். எனவே இதை ஏற்றுக்கொள்ளாது. எனவே செட்டுக்குள் ஒரு லிஸ்ட் இருக்கக்கூடாது. அதுபோலவே ஒரு செட்டுக்குள் ஒரு செட் இருக்கக்கூடாது. இதை பாருங்கள், அன்ஹேஷபிள் டைப் செட். அதுபோலவே ஒரு செட்டுக்குள் ஒரு டிக்ஷனரி இருக்கக்கூடாது. ஏன்னா dictionary is also unhashable type. எனவே இவை மூன்றை தவிர மீதி இருக்கலாம். அடுத்து செட் ஆபரேஷன்ஸ் பார்ப்போம். செட்டில் நீங்கள் ஒரு பொருளை போடலாம், அல்லது நீங்கள் அந்த செட்டிலிருந்து எல்லாவற்றையும் எடுத்து விடலாம். செட்டை நீங்கள் காப்பி செய்யலாம். செட்டில் நீங்கள் ஏதேனும் ஒரு ஐட்டத்தை எடுத்து விடலாம். செட்டில் பாப் என்ற ஒரு ஆபரேஷன் இருக்கிறது. இப்படி ஒவ்வொன்றாக நாம் பார்ப்போம். இந்த பாருங்கள், S equal set என்று போட்டால் இது ஒரு எம்டி செட், ஒன்றுமில்லாத செட்டை உருவாக்கும். அது உருவாக்கி அதில் எஸ்ஸில் போடும். எஸ்ஸில் என்ன இருக்கிறது என்று கேட்டால் இது வரும். இதனுடைய அர்த்தம் என்னவென்றால் it is an empty set. இது எம்டி செட்டை கொடுக்கும். அதை தான் இங்கே. எனவே எம்டி செட் என்பது அதில் ஒன்றுமே இல்லை. அது எப்படி குறிப்பது? Set left parenthesis right parenthesis என்று சொன்னால் அது எம்டி செட் என்று அர்த்தம். இப்பொழுது இந்த செட்டில் ஒன்று இருக்கிறதா, ஒன் இன் எஸ் என்று கேட்டால் இல்லை என்று வரும். ஏனென்றால் இங்கு ஒன்றுமே கிடையாது. எனவே one is not in the set. இப்பொழுது add, we can add one to the set. இந்த ஒன்றை எடுத்து நாம் இந்த எஸ்ஸில் போட முடியும். இதோ போட்டிருக்கிறது. போட்டுவிட்டு எஸ்ஸில் என்ன இருக்கிறதுன்னு கேட்டால் இதோ இருக்கிறது பாருங்கள், ஒன்று இருக்கிறது. இப்போ அந்த ஒன்றை நாம் கிளியர் செய்ய முடியும், எடுத்து விட முடியும். எஸ்ஸில் இருந்து கிளியர் செய்துவிட்டால் எஸ்ஸில் ஒன்றுமே இருக்காது. இது இன்னொரு set, S equals 1, 2. இதை காப்பி செய்யலாம். எஸ் டாட் காப்பி என்றால் நமக்கு ஒரு புதிய செட் கிடைக்கும். அதை S1 போட்டிருக்கிறார்கள். S1 என்ன இருக்கிறதுன்னு கேட்டால் அந்த செட் 1, 2 இருக்கும். எனவே இந்த செட் வேறு, இந்த செட் வேறு. இது என்னால் காப்பி செய்யப்பட்டு S1 போடப்பட்டிருக்கிறது. இங்கே என்ன இருக்கிறது பாருங்கள், S1 1 2 இருக்கிறது. அதிலிருந்து டிஸ்கார்ட் 2, இரண்டை எடுத்து விடு. இரண்டை எடுத்து விட்ட பிறகு என்ன இருக்கும்? S1 இல் 1 மட்டும்தான் இருக்கும். S இல் 1 2 இருக்கிறது இல்லையா, அது ஒன்றும் செய்யவில்லை. S இல் 1 2 இருக்கிறது. இதை பாப் செய்தால் அது ஒன்றை எடுத்துவிடும். இதிலிருந்து ஒரு எண்ணை எடுத்துவிடும். இதோ பாப் செய்தால் it removes a random item. இதோ S இல் 1 2 3 இருக்கின்றது. அதிலிருந்து ரேண்டமாக, அதாவது நேர்ந்தபடி ஒன்றை எடுத்திருக்கிறது. எடுத்து நமக்கு கொடுத்து விட்டு S இல் மீதி என்ன இருக்கு என்று பார்த்தால் அங்கு 2 3 தான் இருக்கிறது. எனவே ஒன்று எடுக்கப்பட்டு விட்டது. It is randomly removed என்று சொல்லுவோம். மீதி 2 3 இருக்கின்றன. இந்த செட்டை பாருங்கள், 3 1 4 2 5 7. இதில் 5 நாம் எடுக்கலாம். ரிமூவ் என்கின்ற மெத்தடை பயன்படுத்தி 5 என்ற இந்த உறுப்பை எடுக்கலாம். ரிமூவ் 5.
from S. எடுத்த பிறகு மீதி எஸ்ஸில் என்ன இருக்கிறது? 1 2 3 4 7, 5 போய்விட்டது, மீதி இருக்கின்றது. ஆனால் அதை நமக்கு வேறு வரிசையில் கொடுக்கின்றது. இங்கே ஒரு வரிசையில் நான் கொடுத்திருக்கிறேன், இது வேறு வரிசையில் கொடுத்திருக்கின்றது. நாம் சொன்னோம் ஆர்டர் is not relevant, வரிசை என்பது முக்கியமில்லை செட்டில். சரி, S1இல் 1 இருக்குதுன்னு பார்த்தோம். இதோ S1இல் 1, அது 3 போட்டிருக்கிறேன். இப்பொழுது அதிலிருந்து 5 டிஸ்கார்ட் செய், 5 எடுத்து விடு என்று சொன்னால் 5 இங்கே கிடையாது. இருப்பினும் அது நமக்கு பிழை கொடுப்பதில்லை. ஸோ இது S1இல் இல்லை என்றால் பிழை வராது. இது எடுக்க முயற்சி செய்யும், முயற்சி வெற்றி பெறவில்லை என்றால் அப்படியே விட்டுவிடும். எனவே S1இலிருந்து 5 எடுத்தால் உங்களுக்கு S1இல் 1 தான் இருக்கும், ஏனென்றால் 5 கிடையாது. எனவே S1இல் என்ன இருக்கிறதோ அது அப்படி இருக்கும். ஆனால் ரிமூவை பயன்படுத்தினால் உங்களுக்கு பிழை வரும். S1இலிருந்து ரிமூவ் 5 என்று சொன்னால் இங்கே 5 இருக்கிறது என்று பார்க்கும். 5 இல்லை என்றால் உங்களுக்கு பிழை வரும். டிஸ்கார்டில் பிழை வராது, ரிமூவில் பிழை வரும் என்று தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த எடுத்துக்காட்டில் லிஸ்ட் அல்லது டப்பிள் இவற்றை பயன்படுத்தி நாம் செட்டை உருவாக்கலாம். இதை பாருங்கள், ஒரு லிஸ்ட், அதுக்கு my list என்று பெயர். இது செட் என்கின்ற செயற்கூற்றை இதில் போட்டால் நமக்கு ஒரு செட் வரும். இது என்ன செய்கிறது என்றால் ஒரு லிஸ்டை எடுத்துக்கொண்டு அதை செட்டாக மாற்றும். பிரிண்ட் என்று சொன்னால் இப்படி வரும். இந்த லிஸ்டை அது செட்டாக மாற்றியிருக்கிறது. எனவே ஒரு லிஸ்டை செட்டாக மாற்றுவதற்கு செட் என்கின்ற அந்த செயற்கூற்றை பயன்படுத்த வேண்டும். அதுபோலவே ஒரு டப்பிளை எடுத்து நாம் செட்டாக மாற்ற வேண்டும் என்றால் செட் என்கின்ற அதே செயற்கூற்றை பயன்படுத்தலாம். எனவே செட் my tuple என்பது ஒரு செட்டாக மாறும். அதில் என்ன இருக்கிறது என்று பார்த்தால் இதே தான் இருக்கும், ஆனால் இப்பொழுது செட்டாக இருக்கும். எனவே செட் என்கின்ற செயற்கூற்றை வைத்து ஒரு லிஸ்ட் அல்லது ஒரு டப்பிள் இவற்றை நாம் செட்டாக மாற்ற முடியும் என்று இங்கே காட்டியிருக்கிறோம். ஏற்கனவே எம்டி செட்டை பற்றி சொல்லி ஆகிவிட்டது. திருப்பி சொல்லுவோம். S equal set. அப்போ எஸ்ஸில் என்ன இருக்கிறது என்று பார்த்தால் எம்டி செட் இருக்கிறது. What is the length of the empty set? இதில் எத்தனை உறுப்புகள் இருக்கின்றன, எத்தனை மெம்பர்ஸ் எலிமெண்ட்ஸ் இருக்கின்றன என்றால் ஒன்றுமில்லை என்று வரும். இங்கே எஸ்ஸில் 1 2 இருக்கிறது. இதனுடைய நீளம் எவ்வளவு, இதனுடைய அளவு எவ்வளவு? 2. ஏனென்றால் இங்கே 2 இருக்கின்றன. இங்கே இதனுடைய அளவு 0. எனவே எம்டி செட்டில் ஒன்றுமே இல்லை. இந்த செட்டில் 2 உறுப்புகள் இருக்கின்றன, 2 எலமெண்ட்ஸ். சரி, ஹேஷபிள் என்றால் என்ன? ஏற்கனவே நாம் சொன்னோம். இதோ பாருங்கள், செட்டுக்குள் ஒரு டிக்ஷனரி இருக்கக்கூடாது, ஏனென்றால் டிக்ஷனரி is not hashable. செட்டுக்குள் ஒரு செட் இருக்கக்கூடாது, ஏனென்றால் செட் is not hashable. செட்டுக்குள் list இருக்கக்கூடாது, ஏனென்றால் லிஸ்ட் is not hashable. சரி, நாட் ஹேஷபிள் அதாவது அன்ஹேஷபிள் என்றால் என்ன? இதுதான் ஹேஷ் டேபிள். இதை கொஞ்சம் புரிந்து கொள்ள வேண்டும், கொஞ்சம் விளக்கம், அவ்வளவுதான். ஹேஷிங் என்றால் என்ன?
ஒரு சரத்தை கொடுத்தால் அதை வைத்துக்கொண்டு நமக்கு ஒரு எண் கொடுக்கும். இது ஒரு செயற்கூறு. அந்த செயற்கூறு என்ன செய்கிறது என்றால், ஒரு சரத்தை கொடுத்தால், இதோ பனானா என்கின்ற ஒரு சரத்தை கொடுத்தால் அதை வைத்துக்கொண்டு இங்கே 1 என்கின்ற ஒரு எண்ணை உருவாக்குகின்றது. ஆப்பிள் என்கின்ற ஒரு சரத்தை கொடுத்தால் இங்கே பாருங்கள், அது 0 என்கின்ற ஒரு எண்ணை உருவாக்குகின்றது. இந்த எண் ஒரு விதத்தில் பார்த்தால் இது ரேண்டமாக இருக்க வேண்டும். பனானாவுக்கு 1 கொடுத்திருக்கிறது, ஆப்பிளுக்கும் 1 கொடுக்கக்கூடாது கூடிய வரை. கிவிக்கு என்ன கொடுத்திருக்கிறது பாருங்கள், 10 கொடுத்திருக்கிறது. மேங்கோ 12 கொடுத்திருக்கிறது, பேர் 15 கொடுத்திருக்கிறது, கேண்டலோப் இந்த 2 கொடுத்திருக்கின்றது. இந்த கேண்டலோப் என்பது ராக் மேன். எனவே பனானாவிலிருந்து தொடங்கி apple, kiwi, mango, pear, cantaloupe என்ற இந்த பழங்களுக்கெல்லாம் ரேண்டமாக ஒரு எண் கொடுத்திருக்கிறது. இதனால் நன்மை என்ன? பனானாவை எடுத்துக்கொண்டு அது 1 கொடுத்திருப்பதால் இங்கே 1வது இடத்தில் இந்த டேபிளில் சேமித்து வைத்துக் கொள்ளலாம். ஆப்பிள் அதை எங்கே சேமிப்பது? இதை ஹேஷ் செய்தால் இங்கே 0 கொடுக்கிறது, அங்கே 0வில் போட்டு விடலாம். கிவி ஹேஷ் செய்தால் அது 10 காட்டுகிறது, 10இல் போடலாம். ஆனால் இது is not okay, ஏனென்றால் இட்ஸ் அன்ஹேஷபிள். ஏனென்றால் இந்த எஸ் என்பது ஹேஷ் செய்ய முடியாது, ஏனென்றால் எஸ் என்பது மாறிக்கொண்டே இருக்கும். எனவே அதை ஹேஷ் செய்ய முடியாது. இப்பொழுது ஒரு செட்டை கொடுத்து இப்போ இதை எடுத்து ஹேஷ் செய்து இங்கே போடுகிறோம் என்று வைப்போம். இங்கே போட்டால் அடுத்து எஸ் மாறும் பொழுது இங்கே போய் பார்த்தால் இது இங்கே இருக்காது. அதனால இது மாறிக்கொண்டே இருப்பதால் இதை ஹேஷ் செய்ய முடியாது. அதனால தான் இதை அன்ஹேஷபிள் என்று சொல்லியிருக்கிறார்கள். So in Python any immutable object is hashable. இவையெல்லாம் இம்யூட்டபிள். ஸ்ட்ரிங் is immutable, மாறா இயலாத ஒரு பொருள், எனவே it's hashable. நான் இம்யூட்டபிள், அதாவது இதெல்லாம் மியூட்டபிள் ஆப்ஜெக்ட்ஸ். மியூட்டபிள் ஆப்ஜெக்ட்ஸை நாம் ஹேஷ் செய்ய முடியாது. இம்யூட்டபிள் ஆப்ஜெக்ட்ஸ் தான் நாம் ஹேஷ் செய்ய முடியும். அதனால் தான் இங்கே பிழைகள் வருகின்றன. சரி, செட்டில் நமக்கு தெரிந்திருக்கும் யூனியன் என்றால் என்ன, இன்டர்செக்ஷன் என்றால் என்ன, டிஃப்ரென்ஸ் வேறுபாடு என்றால் என்ன என்று உங்களுக்கு தெரிந்திருக்கும். அவற்றை ஒரு முறை பார்ப்போம். யூனியன் என்றால் இரண்டு செட்டுகளை எடுத்துக்கொண்டு ஒன்றாக சேர்ப்பது. இதோ இந்த குறி வெர்டிக்கல் பார். செட் ஏ இதோ 2 4 6 8, செட் பி ABCD, இவையெல்லாம் ஸ்ட்ரிங்ஸ், இவையெல்லாம் முழு எண்கள். இரண்டையும் யூனியன் செய்யலாம். இதோ ஒன்று சேர்க்கலாம். Set A union set B. Union செய்து அதை you settle போட்டு அதை பிரிண்ட். இதோ பிரிண்ட் செய்தால் இங்கே பாருங்கள் 2 4 6 8 வந்திருக்கிறதா. அடுத்து ABCD, இதோ ABCD வேறு ஆர்டரில் வருகின்றது. நாம் சொன்னோம் ஆர்டர் is irrelevant. இப்படி போட்டாலும் இப்படி போட்டாலும் ரெண்டும் ஒன்று தான். எனவே நாம் எப்படி போட்டிருக்கிறோம், பைத்தான் எப்படி போட்டிருக்கிறது, இரண்டும் ஒன்று தான். எனவே இதையும் இதையும் யூனியன் செய்தால் நமக்கு இது வரும். இதை மாற்றி கூட செய்யலாம். இதோ செட் ஏ என்பது இது, செட் பி என்பது எது. So set A dot union என்று எழுதலாம்.
Set A dot union set B என்று போட்டால் இதே விளைவு தான் வரும். இதோ பிரிண்ட் செய்தால் உங்களுக்கு இப்படி வரும். இதில் உள்ளதும் இதில் உள்ளதும் சேர்ந்து வரும். வேறு வரிசையில் எழுதப்பட்டுள்ளது. மற்றபடி இந்த செட்டும் இந்த செட்டும் ஒன்றுதான், இது வேறு வரிசையில் எழுதப்பட்டுள்ளது. இன்டர்செக்ஷன். இன்டர்செக்ஷன் என்றால் இந்த செட் இந்த செட், இதோ இன்டர்செக்ஷன். இந்த ஆம்பர்சன் போட்டால் இன்டர்செக்ட். இதை இன்டர்செக்ட் செய்து பிரிண்ட் செய்தால் இதோ AD வருகிறது. இதனுடைய அர்த்தம் என்ன? இதற்கும் இதற்கும் பொதுவாக என்ன இருக்கிறதோ அதை எடுத்து எழுதும். இதோ இதற்கும் இதற்கும் பொது ஏ இருக்கிறது, அதை இங்கே எடுத்து எழுத வேண்டும். 2 இங்கே கிடையாது, 4 கிடையாது, சி கிடையாது இங்கே. எனவே அது இங்கே வராது. டி இருக்கிறது, இதிலும் இருக்கிறது, இதிலும் இருக்கிறது. எனவே டி. எனவே ஏவும் டியும் இவை இரண்டு மட்டும்தான் இரண்டிலும் இருக்கின்றன. எனவே அதை எடுத்து இங்கே எழுதியாகிவிட்டது. அதுதான் இன்டர்செக்ஷன். அந்த இன்டர்செக்ஷனை இப்படியும் எழுதலாம். Set A set B set A dot intersection set B என்று போட்டால் இதனுடைய விளைவுதான் வரும். அதனுடைய விளைவு என்ன? அதே ஏடி வந்திருக்கிறது. டிஃப்ரென்ஸ் என்றால் கழித்தல். Set A set B, set ஏவிலிருந்து set பியை கழி. கழி என்றால் இதில் என்னென்ன இருக்கிறதோ அவற்றை இதிலிருந்து எடுத்துவிட வேண்டும். பியில் செட் பியில் என்னென்ன இருக்கிறதோ அவற்றையெல்லாம் ஏவிலிருந்து எடுத்து விட வேண்டும். எடுத்துவிட்டு மீதியை இங்கே அடிக்க வேண்டும். ஏவில் இது இருக்கிறது, பி இது இருக்கிறது. இப்பொழுது பியில் இருப்பது என்னென்ன ஏயில் இருக்கிறது? ஏ இருக்கிறது. எனவே இந்த ஏ எடுத்து விட வேண்டும். பி இங்கே இல்லை, எனவே எடுப்பதற்கு ஒன்றுமில்லை. சி இல்லை, எடுப்பதற்கு ஒன்றுமில்லை. டி இருக்கிறது இதோ. எனவே ஏவையும் டியையும் எடுத்து விட வேண்டும். எடுத்து விட்டால் மீதி நமக்கு 2 4 இருக்கிறது, அதை இங்கே கொடுத்து விட வேண்டும். இதை இப்படியும் எழுதலாம். Set A set B set A dot different set B என்று எழுதலாம். இப்படி கழித்தல் போட்டாலும் போடலாம், அல்லது டாட் நொட்டேஷன் வைத்தும் எழுதலாம். அதே விடைதான் வருகின்றது. எனவே யூனியன் என்றால் என்னவென்று பார்த்தோம், இன்டர்செக்ஷன் என்றால் என்னவென்று பார்த்தோம், டிஃபரன்ஸ் வேறுபாடு என்றால் என்னவென்று பார்த்தோம். தமிழில் யூனியனுக்கு ஒட்டு, ஒன்று சேர்த்தல், இன்டர்செக்ஷன் வெட்டு, ஒன்றுக்கொன்று வெட்டுதல், வெட்டி கொள்ளுதல், காமன். டிஃபரன்ஸ் என்பது வேறுபாடு, இதற்கும் அதுக்கும் உள்ள வேறுபாடு, அதாவது வித்தியாசம் என்று சொல்வார்கள். சமச்சீரான வேறுபாடு, சிமெட்ரிக் டிஃபரன்ஸ் என்றால் இதோ இதற்கும் இதற்கும் உள்ள சிமெட்ரிக் டிஃபரன்ஸ்.
இந்த கேரட் சிம்பிளை பயன்படுத்துவார்கள். இதுக்கு என்ன அர்த்தம் என்றால், இதில் உள்ளதையும் இதில் உள்ளதையும் சேர்த்து எழுதிவிட்டு இது இரண்டிலும் என்ன இருக்கிறதோ அவற்றை எடுத்துவிட வேண்டும். இதையும் இதையும் ஒன்றாக சேர்ப்போம். சேர்த்தால் நமக்கு அதனுடைய யூனியன் வரும். அதிலிருந்து இதிலும் இதிலும் என்ன இருக்கிறதோ அதை எடுத்துவிட வேண்டும். இப்பொழுது ஏ ரெண்டிலும் இருக்கிறது, அதை எடுத்து விட வேண்டும். டி இரண்டிலும் இருக்கிறது, அதை எடுத்து விட வேண்டும். எடுத்துவிட்டு மீதியை கொடுக்க வேண்டும். 2 4 BC இதோ. அதை இப்படியும் எழுதலாம், set A dot symmetric difference set B என்று எழுதினால் உங்களுக்கு என்ன கிடைக்குமோ அதே தான் இங்கே கிடைக்கும். இங்கே ஒரு சிறு நிரல் என்ன செய்திருக்கிறோம்? இங்கே பகா எண்களை கொண்ட ஒரு செட், இரட்டைப்படை எண்களை கொண்ட ஒரு செட், ஒட்டு வெட்டு வேறுபாடு, அதாவது யூனியன் இன்டர்செக்ஷன் டிஃபரன்ஸ், அடுத்து சிமெட்ரிக் டிஃபரன்ஸ், இவற்றை செய்து காட்ட வேண்டும். சரி, பகா எண்களை கொண்ட ஒரு செட் இதோ பிரைம் நம்பர்ஸ். அடுத்து இரட்டைப்படை எண்களை கொண்ட ஒரு செட், இதோ இரட்டைப்படை எண்கள். இவற்றை உருவாக்க வேண்டும். உருவாக்கிவிட்டு இவற்றை ஒன்று சேர்க்க வேண்டும். யூனியன், இதை இதையும் யூனியனாக எடுத்தால் இது வரும். இதையும் இதையும் இன்டர்செக்ட், அதாவது வெட்டினால் நமக்கு இது வரும். டிஃபரன்ஸ், ஈவனிலிருந்து பிரைமை கழிக்க வேண்டும். ஈவனிலிருந்து பிரைமை கழித்தால் உங்களுக்கு இது வரும். அடுத்து symmetric difference between this and this இப்படி வரும். சரி, இது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதோ ஈவன் நம்பர்ஸ் இங்கே பாருங்கள், பிரிண்ட் ஈவன் நம்பர்ஸ் ஈவன், இங்கே ஈவன். இதோ இதை பயன்படுத்தி ஈவன் என்கின்ற ஒரு லிஸ்ட்டை உருவாக்கி அதை இங்கே பிரிண்ட் செய்து இருக்கிறார்கள். இதோ அடுத்து print prime numbers primes. Okay, இதோ இந்த பிரைம்ஸ் நமக்கு கொடுக்கின்றது. அது இந்த லூப்பில் உருவாகின்றது. இந்த மடக்கில், இந்த மடக்கு நமக்கு பிரைம்ஸ் என்கின்ற ஒரு செட்டை கொடுக்கின்றது. அதுதான் இங்கே பிரைம்ஸ். ஈவன் நம்பர்ஸ் என்பது ஒரு செட்டு, இங்கே ஒரு செட். இந்த லிஸ்ட் காம்ப்ரஹென்ஷனை பயன்படுத்தி ஒரு லிஸ்ட்டை உருவாக்கி அதை செட்டாக மாற்றி அதை ஈவனில் போட வேண்டியது. போட்டு இங்கே பிரிண்ட் போட்டால் நமக்கு ஒரு செட் வரும். பிரைம் நம்பர்ஸ் என்பது அது ஒரு செட்டாக இது உருவாக்குகிறது, உருவாக்கி நமக்கு கொடுக்கின்றது. அதை எடுத்து இங்கே பிரிண்ட் செய்ய வேண்டும். ஸோ பிரைம் நம்பர்ஸ் பிரிண்ட் செய்தாகிவிட்டது. யூனியன் உங்களுக்கு தெரியும். ஈவனை எடுத்து ஈவன் டாட் யூனியன் பிரைம்ஸ் என்றால் இது ரெண்டையும் அது யூனியன் செய்யும், அதாவது ஒட்டும். இன்டர்செக்ஷன் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஈவன் டாட் இன்டர்செக்ஷன் பிரைம்ஸ் என்று போட்டால் அது உங்களுக்கு வெட்டு என்பது வரும். அடுத்து ஈவன் டாட் டிஃபரன்ஸ் பிரைம் என்றால் இதிலிருந்து இதை கழிக்கும் வேறுபாடு. அடுத்து even dot symmetric difference primes என்றால் இதற்கும் இதற்கும் உள்ள சிமெட்ரிக் டிஃபரன்ஸ், அதாவது சமச்சீரான வேறுபாடு கிடைக்கும். எல்லாவற்றையும் நாம் இங்கே பிரிண்ட் செய்து விடலாம். எனவே இது ஒரு மிகச்சிறிய நிரல். இதில் ஒன்றே ஒன்று நாம் இன்னும் சொல்லவில்லை, எப்படி இந்த பிரைம்ஸை கண்டுபிடிப்பது. பிரைம் நம்பர்ஸ் 2, 3, 5, 7. அடுத்து எப்படி ஈவன் நம்பர்ஸை கண்டுபிடிப்பது. இது கொஞ்சம் சுலபம். ஈவன் நம்பர்ஸ் என்பது சுலபம். இதோ லிஸ்ட் காம்ப்ரஹென்ஷனை பயன்படுத்தியிருக்கிறேன். இங்கே லிஸ்ட் காம்ப்ரஹென்ஷனை பயன்படுத்தி எதுவரை ஈவன் நம்பர்ஸ் 20 வரை நான் பண்ணியிருக்கிறேன். புத்தகத்திலிருந்து எடுத்தது. அப்போ எத்தனை எண்கள் இருக்கின்றன? 1, 2, 3, 9, 10 எண்கள் இருக்கின்றன. எனவே range goes from 1 to 11. அப்போ 1லிருந்து 10 வரை உங்களுக்கு இந்த ரேஞ்ச் கிடைக்கும். இதோ இந்த ரேஞ்ச். இப்பொழுது எக்ஸிலிருந்து ஒன்றை எடு, அதாவது 1, அது 2ஆல் பெருக்கினால் நமக்கு 2 வரும். இதோ அந்த 2. எனவே இதில் ஒவ்வொன்றாக எடுத்து 2ஆல் பெருக்கினால் நமக்கு ஒரு லிஸ்ட் வரும். அந்த லிஸ்ட்டை செட்டாக மாற்றினால் நமக்கு அந்த செட் இங்கே கிடைக்கும். அதுதான் இங்கே பிரிண்ட் செய்யப்பட்டுள்ளது. அடுத்து பிரைம்ஸ் எப்படி கண்டுபிடிப்பது? இதோ இந்த ரேஞ்ச் we start from 2லிருந்து 20 வரை. இதோ இந்த ரேஞ்ச் என்பது இப்படி இருக்கும், 2லிருந்து 19 வரை. இதில் ஒன்று ஒன்றாக எடுத்து அது பிரைமா இல்லையா என்று கண்டுபிடிக்க வேண்டும். பிரைமாக இல்லை என்றால் விட்டுவிடு, பிரைமாக இருந்தால் அதை இதில் சேர்த்துவிடு. பிரைம்ஸ் என்பது எம்டி செட். அப்போ ரெண்டை எடுத்து பிரைம்ஸில் போடணும். 3 வந்து ஒரு பிரைம், அதையும் போடணும், இதில் ஆட் பண்ணணும். 4 பிரைம் இல்லை, எனவே அதை ஆட் செய்யக்கூடாது, அதை சேர்க்கக்கூடாது. 5 is a prime, அதையும் போடணும். அடுத்து 6 பிரைம் இல்லை, அது போடக்கூடாது. 7 பிரைம், 8, 9, 10 எல்லாம் கிடையாது. 11 பிரைம், 12 கிடையாது, 13 பிரைம். அடுத்து 14, 15, 16 பிரைம் இல்லை, 17 பிரைம். அடுத்து 18 இல்லை, 19 பிரைம். எது எது பிரைமோ அதை எடுத்து பிரைம்ஸில் போடணும். பிரைம்ஸ் வந்து முதல்ல ஒரு எம்டி, ஒன்று ஒன்றா போட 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 பிரைம்ஸில் இதெல்லாம் வந்து சேரும். அதை பிரிண்ட் பண்ணோம்னா இது வரும். ஆனால் எப்படி கண்டுபிடிக்கிறது பிரைமா இல்லையான்னு? இப்போ ஒரு எடுத்துக்காட்டு பாரு. 8 பிரைமா இல்லையான்னு பார்க்கணும். என்ன பண்ணுறது? இது எதாலாவது வகுப்பட்டால் பிரைம் கிடையாது இல்லையா? வகுப்படலைன்னா பிரைம். 2லேருந்து ஆரம்பிக்கிறாங்க. 2ஆல் வகுப்படுது, எனவே இது பிரைம் இல்லை. 9 பிரைமா வகுத்து பார்ப்போம். 2ஆல் வகுத்து பார்ப்போம். 2ஆல் வகுப்படலை, சரி, அதோடு நிறுத்தக்கூடாது. 3ஆல் வகுப்பட்டு பார்க்கணும். 3ஆல் வகுப்படுது, எனவே இது பிரைம் இல்லை. 10 பிரைமா? 2ஆல் வகுப்படுது, எனவே இது பிரைம் இல்லை. டேக் அ நம்பர் ஐ, இதோ ஐ இதிலிருந்து எடுத்து அது ஜேயால் வகுத்துப்பார். வகுத்துட்டு மீதி 0 இருந்தால் வகுப்படுதுன்னு அர்த்தம். ஓகே, அப்படி 0 இல்லைன்னா வகுப்படலைன்னு அர்த்தம். இது வகுப்பட்டுட்டா நாம் இதை ஆட் பண்ணக்கூடாது. 6 வகுப்படுது ரெண்டால், எனவே இதை ஆட் பண்ணக்கூடாது. That's why you break. வந்துடு. திருப்பி ஃபார் லூப்புக்கு போ, அடுத்த எண்ணெய் எடு. இப்போ செய்து பார்ப்போம். ஸ்டார்ட் ஃப்ரம் ஜே 2லேருந்து ஆரம்பித்து ஐ ஓவர் 2 வர போகணும். இப்போ எடுத்துக்காட்டு 6 வச்சுக்கோங்க. அதில் பாதி எவ்வளோ? 3. அப்போ ரெண்டால் செக் பண்ணணும். ரெண்டால் வகுப்படலைன்னா மூணால் செக் பண்ணணும். ஏதாவது ஒன்றால் வகுப்பட்டால் அப்போ அது ப்ரைம் இல்லைன்னு அர்த்தம். ஆனால் 6 வந்து ரெண்டாலே வகுப்படுது, எனவே 6 is not a prime. இங்கே 9 பாருங்க. 9 ரெண்டால் வகுப்படுதான்னு பார்க்கணும். இல்லை மூணால் வகுப்படுது. ஓகே, இப்போ மூணால் வகுப்படுதால நம்ம இது ப்ரைம் இல்லைன்னு தெரியும். அப்படி வகுப்படலைன்னா 9/2 பாதி வரை தான் போகணும். அதாவது 9ன்னா 4 வரை தான் போகணும், 5க்கு போகக்கூடாது. 9 வந்து வகுப்படுதா இல்லையான்னு பார்க்கறதுக்கு இது 3 மட்டும்தான் பயன்படுத்தணும், இதுக்கு மேலே போகக்கூடாது. அதனால தாங்க I over 2 போட்டிருக்கு. எனவே ஒரு எண்ணை எடுத்து ரெண்டால் முயற்சி பண்ணிப்பார், மூணால் முயற்சி பண்ணிப்பார், நாலால் முயற்சி பாரு, இப்படியே போய்கொண்டே இருக்கணும். எவ்வளோ நேரம் போகணும்? அந்த எண்ணினுடைய பாதி வரை போகணும். இப்போ 10ன்னா 5 வரை போகணும், 15ன்னா 7 வரை போகணும், 14 செக் பண்ணணும்னா 7 வரை. இதால் பாரு, இதால் பாரு, இதால் பாரு, இதால் பாரு, இதால் பாரு, இதால் பாரு. இது எதாலுமே வகுப்படலைன்னா இது ப்ரைம்னு அர்த்தம். இதில் ஏதாவது ஒன்றால் வகுப்பட்டால் இது ப்ரைம் இல்லைன்னு அர்த்தம். இப்போ 18ன்னா இதில் பாதி 9 வரை செக் பண்ணணும். ரெண்டால் பாரு, மூணால் பாரு, நாலால் பாரு, அஞ்சால் பாரு, 6 7 8 9 வரை பார்க்கணும். இது எதாலுமே வகுப்படலைன்னா இது ப்ரைம். இது எதிலாவது ஒன்றில் வகுப்பட்டால் இது ப்ரைம் இல்லை. அதனால தான் அங்கே பாருங்கள், while j less than equal to I over 2. இதில் ஏதாவது ஒன்றால் ஐ வகுப்பட்டால் பிரேக், குவிட் the loop. இங்கே வா, இங்கே வந்து இதை வகுப்பட்டு இருக்கிறதா இல்லை என்று பார்த்துவிட்டு வகுப்படவில்லை என்றால் ஆட். இப்படியே செய்தால் நமக்கு இது வரும். வந்த பிறகு மற்றவற்றை நான் சொன்னது போல union, intersection, difference, symmetric difference எல்லாவற்றையும் நாம் செய்து கொள்ளலாம். மிக எளிது.